திருச்சிற்றம்பலம். இன்றைய நாள் இனிய நாளாக இறைவேட்டல். அம்பலவாணன் அடியினை தொழுவார்க்கு இன்பமும் வீடும் எளிதினில் வருமே. கைகளை கோர்த்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள குருவருளும் திருவருளும் நம்முடைய உள்ளும் வெளியும் நிறைந்து உன்னதம் செய்விக்கின்றன. சாந்தலிங்கப் பெருமான் பெற்றோர்கள் அருள் ஆசான்களை போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓங்காரம் இணையாக ஓம். ஓவை உள்வாங்கி ஓசை முடுக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் சாந்த நிலையை உணர்கின்றோம். தண்டுவட நாடி சுற்றி இடது நாசி அடைத்துக் கொள்கின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சிக்குலுக்கி கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசி அடைத்து கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்கார உணர்வோடு உயிர்காற்றை உச்சிக்குலுக்கி கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசி அடைத்து கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் வழியை உச்சிக்குழியாகிய இறைவழிக்கு கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்க திருமேனியில் சாந்தலிங்கரை எண்ணி அமைதி நெறியிலே உயிர்த்து கொண்டிருக்கின்றோம். அப்பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை புனைந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி நல்ல முதுட்டி நட்பேரொளியால் தொழுகின்றோம். உள்ளம்பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மண்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். அம்பலவாணன் அடியினை தொழுவார்க்கு இன்பமும் வீடும் எளிதினில் வருமே. போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். இன்று தமிழ்ச்சங்க ஆண்டு 11625 தொல்காப்பியர் ஆண்டு 2736, திருவள்ளுவர் ஆண்டு 2056, மெய்கண்டார் ஆண்டு 802, விசுவாவசு ஆடித்திங்கள் 9ஆம் நாள், பொது ஆண்டு 2025 சூலை 25 வெள்ளிக்கிழமை, முதலாம் வளர்பிறை இரவு 1 மணி வரை, பூசம் விண்மீன் மாலை 6 மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளி செய்த திருக்குறள் 80. அன்பின் வழியது உயிர்நிலை அஃதிலார்க்கு என்புதோள் போத்த உடம்பு. ஆடித்திங்கள் அண்டு வடிவ கடக வீடு திருந்து தேவன்குடி மூன்றாம் திருமுறை. துளக்கமில்லாதன தூய தோற்றத்தன விளக்கம் ஆக்குவன வெறிவண்டு ஆறும் பொழில் திளைக்கும் தேவன்குடி திசைமகனோடு மால் அளக்க ஒண்ணா வண்ணத்தடிகள் வேடங்களே. வெள்ளிக்கிழமை திரு கஞ்சனூர் இரண்டாம் திருமுறை. ஆறாம் திருமுறை. நெருப்புருவ திருமேனி வெண்ணீற்றானை நினைப்பார்தம் நெஞ்சானை நினைவானானை தருக்களிய முயலகன் மேல் தாழ்வைத்தானை சலந்தரனைத் தடிந்தோனை தக்கோர் சிந்தை விருப்பவனை விதியானை வெண்ணீற்றானை விலங்கு ஒளியாய் மெய்யாகி மிக்கோர் போற்றும் கருத்தவனை கஞ்சனூர் ஆண்டகோவை கற்பகத்தைக் கண்ணாரக் கண்டு உய்ந்தேனே. சேக்கிழார், செருத்துணை நாயனார், முனையடுவார், சக்தி நாயனார், சேந்தனார், நமிநந்தியடிகள், கமலமுனி, ஸ்ரீ தியாகராயர், வள்ளலார், ஞானியாரடிகள், கருமாரப்பட்டி சுவாமிகளாகிய அருளாளர்களோடும் திருச்சேறை, திருச்சுழி, ஆவூர், ஒழுந்தியாப்பட்டு, திருவாவடுதுறை ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய வாவி வடிவ பூசம் விண்மீன் மூன்றாம் திருமுறை. பல்லார்ந்த வெண்தலை கையில் ஏந்தி பசு ஏறி ஊரூரன் பழி கொள்வானே, கல்லார்ந்த மலைமகளும் நீயும் எல்லாம் கரிகாட்டிலாட்டுகந்தீர் கருதீராகில் எல்லாரும் என் தன்னை இகழ்வார் போலும் ஏழை அமன் குண்ட சாக்கியர்கள் ஒன்றுக்கு அல்லாதாதிரத்தொழிந்தேன் அஞ்சேல் என்னாயாவடு தன் துறையுறையும் அமரரேரே. சிவஞான போதம். அவன் அவளதியனும் அவை மூவினமையின் தொற்றிய திதியே ஒடுங்கி மலத்துளதாம் அந்தம் மாதி என்மனார் புலவர். ஆதீனப்பணுவல் வைராக்கிய சதகம் 19. தருவ தீமையின் நன்மையும் ஊழடுத்து அதை உயர்கடைமேல் நின்று உரைகளாதிசை கூத்தரில் பிறனை நச்சு ஒரு மகள் தவன் ஏவல் புரிதல் நன்னின் ஐம்பொறிகளால் பற்றினும் புகழ் நிராசையை நீயுற்று இரவினும் பகலிலும் விடேலிஞ்சமே இன்ப வீடு எளிதாமே. பதிற்றுப்பத்தந்தாதி. திருமலி பூமகன் ஆதி ஐவரும் பரமகுருவாய் சிறுமை நீங்க வருஞான வல்லாலாய் சாந்தலிங்கர் தம் மலர்த்தால் வணங்கிப் போற்றி இருள் சேரும் வினை நீங்கி இம்மை மறிமைப்பயனே எய்தினாலும் திருமுறையால் போற்றி செய்யும் சிந்தனையால் திருக்கூட்டம் சேர்ந்து வாழ்வோம்.
என ஓதி துதித்து அகம் நெகிழ்கின்றோம். திருச்சிற்றம்பலம். வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமையிலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சேவரம்பொருளின் திருவுருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே களையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர் கபடு வாராத நட்பும் கன்றாத பழமையும் குன்றாத இளமையும் கழுவு நீளாத உடலும் சலியாத மனமன் பகலாத துணையும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோளும் ஒரு துன்பம் இல்லாத வாழ்வும் எல்லாம் வல்ல சேவரம்பொருளின் பாதத்தில் அன்பும் பெற்று வையத்துள் வாழ்வாங்கு வாழ அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. சிவாய நமகோம். நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. மனமொழி மெய்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள், நண்பர்கள், சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. கல்வி, தொழில், வாணிகம், பணி, தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய அன்பர்கள் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. இன்று பிறந்த நாள் காணும் இலக்கியவியல் ரம்யாவின் தோழி அஸ்வதி, ஸ்ரீமதியின் அண்ணன் மணிகண்டன், வணிகவியல் மலர்விழி, ரம்யா, ஜெயஸ்ரீ நக்கா சுபஸ்ரீ, நித்யவர்த்தினி ஆகியோரும் மணநாள் காணும் அன்பர்கள் அனைவரும் இந்த நலங்களை பெற்று வளமாக வாழ இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. போட்டி, பகை, கலகம், வன்முறை, போர் ஆகியவற்றில் ஈடுபடுவோரும் இந்த நலங்களை பெற்று அமைதியுடனும் ஒற்றுமையுடனும் திகழ அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும், உழவரெல்லாம் தானியத்தை உவப்புடனே பெருக்கட்டும், பலதொழில்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும், பகுத்துணர்வில் தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும், கலகங்கள் போட்டி பகை கடந்தாட்சி நடக்கட்டும், கல்லாமை கடன் வறுமை களங்கங்கள் மறையட்டும், நலவாழ்வை அளிக்கும் மெய் ஞான ஒளி வீசட்டும், நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய. சிவாய நமகோம். அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும், எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும் அருணை துறையூர் பேரூர் திருமுதுகுன்றம், திருப்போரூர், உதகை, முதவை ஆதீனங்களிலும் பேரூராதீன திருநெல்லிக்கா தென்கேலி தமிழர்சாலை, குருந்தம் மணிவாசகர் புனிதர் பேரவை, மலேசியா சுந்தர சிவயோக ஆசிரமம், மொரீசியஸ் சாந்தலிங்கர் திருக்கூட்டம் ஆகியவற்றில் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமுறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டியும் நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன்கடனடி ஏனையும் தாங்குதல் என்கடன் பணி செய்து கிடப்பது. இன்று மேட்டுப்பாளையம் வனபத்திரளி அம்மன் கோயிலிலே தமிழ் முறைப்படி 100,000 பரவுதல் நடைபெறுகின்றது. அதிலும் கலந்து சிறப்பிக்க வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறோம். இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.